வேதம் கேட்போம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமுமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான ஏழு வாதைகளுடைய ஏழு தூதரைக் கண்டேன் அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொருபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதிநாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயங்கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்துக்கொண்டு கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரன் ஆகிய மோசையின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையையும் பாடி சர்வமல்லமையுள்ள தேவனாகிய கத்தாவே தேவர் கிரியைகள் மகத்துவமும் ஆசா ஆச்சரியமும் ஆனவைகள் பரிசுத்தவான்களின் ராஜாவே உருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள் கத்தாவே யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம் தேவரீர் ஒருவரை பரிசுத்தர் எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள் உம்முடைய நீதி ஆன செயல்கள் வெளியரங்கமான இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ பல்லோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது அந்த ஆலயத்திலிருந்து ஏழு வாதைகளுடைய அவ்வேடு தூதர்களும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கட்சிகளை கட்டி கொண்டு புறப்பட்டார்கள் அப்பொழுது அந்த நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்கள் ஏழைகளையும் அந்த தூதர்களுக்கும் கொடுத்தது அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்திருந்தது ஏழு தூதர்களுடைய ஏழு வாதையிலும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது